ஐக்கிய விவசாயிகள் முன்னணியின் சார்பில் இன்னைக்கு நாடு முழுவதும் இயற்கை வளங்களை பாதுகாப்பதற்கு, சுற்றுச்சூழலை பாதுகாப்பதற்காக சிறப்பு கருத்தரங்களை நடத்துகிறோம். இன்னைக்கு தமிழ்நாட்டில் திருவாரூர், செங்கல்பட்டு, சேலம், தூத்துக்குடி போன்ற 4 இடங்களில் இந்த மாபெரும் கருத்தரங்கம் நடந்திருக்கு. டெல்லியில் 13 மாத காலம் மோடி அரசாங்கம் கொண்டு வந்த 3 வேளாண் சட்டங்களை திரும்ப பெற சொல்லி வரலாற்று சிறப்பு மிக்க போராட்டத்தை நடத்தினிய ஐக்கிய விவசாயிகள் முன்னணியின் சார்பில் தான் இந்த கருத்தரங்கத்தை நடத்துகிறோம். இன்னைக்கு விவசாயிகளுக்கு கட்டுப்படியான விலை கேட்டு போராடக்கூடிய இந்த அமைப்பு நாடு முழுவதும் கார்ப்பரேட் நிறுவனங்களால் ஏற்பட்டிருக்கக்கூடிய சுற்றுச்சூழல் இதிலிருந்து பாதுகாப்பதற்கு, இயற்கை வளங்களை பாதுகாப்பதற்கான ஒரு விழிப்புணர்வு கருத்தரங்குங்கிற அடிப்படையில் நாடு முழுவதும் கருத்தரங்கம் நடத்திக்கிட்டு இருக்கிறோம். இன்னைக்கு இந்திய நாடு முழுவதும் 1996ல் 91ல் அமல்படுத்தப்பட்ட உலகமயம், தனியார் மயம், தாராளமய கொள்கையினுடைய விளைவாக இயற்கை வளங்கள் முழுவதும் இன்றைக்கு உள்நாட்டில் இருக்கக்கூடிய, வெளிநாட்டில் இருக்கக்கூடிய கார்ப்பரேட் நிறுவனங்களுக்கு ஒப்படைக்கப்பட்டு தங்குதடை இல்லாமல் இயற்கை வளங்களை கார்ப்பரேட் நிறுவனங்கள் இன்னைக்கு கொள்ளையடித்துட்டு இருக்காங்க, சுரண்டிக்கிட்டு இருக்காங்க. இதன் விளைவாக இன்னைக்கு பருவநிலை மாற்றங்கள் ஏற்பட்டு பருவ காலத்தில் மழை பெய்ய மாட்டேங்குது. பருவம் தவறி மழை பெய்து விவசாயத்துக்கு மிகப்பெரிய கேடு விளைவிக்குது. அதே போல விவசாயத்துக்கு அடிப்படையாக இருக்கக்கூடிய நீர் ஆதாரம், நிலத்தடி நீர்லேருந்து ஆறுகளில் வரக்கூடிய நீர்கள் வரைக்கும் இன்னைக்கு மாசுபட்டு போய் எதிர்காலத்தில் விவசாயத்துக்கு நீரை பயன்படுத்த முடியாத ஒரு அச்சம் என்பது ஏற்பட்டிருக்கு. இந்த சூழல்ல தான் ஐக்கிய விவசாயிகள் முன்னணி நாடு முழுவதும் இயற்கை வளங்களை பாதுகாப்பதற்காகவும் சுற்றுச்சூழலை பாதுகாப்பதற்காகவும் ஒரு விழிப்புணர்வு கருத்தங்கத்தை நாங்கள் நடத்திட்டு இருக்கிறோம். எதிர்காலத்தில் விவசாயிகளையும் கிராமப்புற உழைப்பாளி மக்களையும் ஒன்று திரட்டி வலுவான போராட்டத்தை இயற்கை வளங்கத்தை பாதுகாப்பதற்கும் சுற்றுச்சூழலை பாதுகாப்பதற்கும் நாடு தழுவிய போராட்டத்தை நடத்துறதுன்னு ஐக்கிய விவசாயிகள் முன்னணியுடைய அகில இந்திய தலைமை முடிவு பண்ணியிருக்கு. எதிர்காலத்தில் அத்தகைய போராட்டத்தை தமிழ்நாட்டிலையும் நாங்கள் நடத்துவோம்.
கடல் நீர் உள்புகுவதால சென்னை மட்டும் இல்லாமல் திருவாரூர், நாகப்பட்டினம் உள்ளிட்ட மாவட்டங்கள்லாம் பாதிக்கப்பட போகுதுன்னு சொல்லி இப்போ ஒரு அறிக்கை வந்திருக்கு. அதுக்கு என்ன?
குறிப்பாக இன்னைக்கு 2030ஆம் ஆண்டில் சென்னையில் இருக்கக்கூடிய பல பகுதிகள் கடல் நீர் உட்புகுந்து கடல் மட்டம் உயர்ந்து மூழ்குங்கிற ஒரு அபாய எச்சரிக்கை வந்திருக்கு. அதே போல தான் நம்முடைய நாகை, திருவாரூர் மாவட்டங்களில் ஏற்கனவே கடல் நீர் உள்ளறி வந்துகிட்டு இருக்கு. ஒரு பக்கம் பொதுவான அவங்க பேசுறது என்னன்னா, விவசாயிகள் ஆழ்குழாய் மூலமாக பாசனம் பண்றதுனால தான் கடல் தண்ணி வருதுங்கிறது. இது அறிவியலுக்கு புறம்பானது. குறிப்பாக காவிரி டெல்டா மாவட்டங்களில் இருக்கக்கூடிய நீர்நிலைகள், இந்த நீர்நிலைகளை ஆழப்படுத்தி கரைகளை பலப்படுத்தினா ஏறக்குறைய 1600க்கும் மேற்பட்ட சிறிய பெரிய குளங்களும் ஏரிகளும் அரசாங்கத்தினுடைய நீர்வளத்துறை ஆதாரத்துறைக்கு சொந்தமானது இருக்கு. இதை பூரா செப்பனிட்டால உபரியா வரக்கூடிய தண்ணீர் இதுல பூரா தேக்கினோம்னா இந்த திருவாரூர், நாகை, தஞ்சை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய நிலத்தடி நீர் மட்டத்தை பாதுகாக்க முடியும். அதன் மூலமாக கடலின் உள்ளற்புறத்தை தடுக்க முடியும். அதற்கான நடவடிக்கையை அறிவியல் பூர்வமாக மாநில அரசாங்கம் மேற்கொள்ளணுங்கிறதா நாங்கள் எங்களுடைய வேண்டுகோள்.
இப்போ நீர்நிலைகள் வந்து பல இடத்துல ஆக்கிரமிப்பு செய்யப்பட்டிருக்கு. ஒரு சில இடத்துல அரசாங்கமே ஆக்கிரமிப்பு செஞ்சிருக்காங்க. இப்போ ஆனால் தனிநபர் மட்டும் ஆக்கிரமிச்சதை அதுவும் கோர்ட்டு உத்தரவு இருந்தால் மட்டும்தான் பண்ணிட்டு இருக்காங்க தவிர பல இடங்கள் நிலை வந்து ஆக்கிரமிப்பு அப்படியே இருக்கு.
இப்போ நீர்நிலைகளை பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே சென்னை உயர்நீதிமன்றத்தினுடைய உத்தரவு இருக்கு. குறிப்பாக தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய நீர்நிலை ஆக்கிரமிப்பு பூரா அப்புறப்படுத்தணும்னு. இதை முதன்மையான குற்றவாளியாக இருக்கிறது யாருன்னா இன்னைக்கு இருக்கக்கூடிய அரசாங்கம் நம்ம சொல்ல முடியாது. தொடர்ந்து 50 ஆண்டு காலம் தமிழ்நாட்டில் இருந்த அரசாங்கங்கள் யாராக இருந்தாலும் அரசாங்கங்களே நீர்நிலைகளை ஆக்கிரமிச்சு கட்டடங்கள் கட்டியிருக்காங்க. இப்போ இந்த உத்தரவு போடக்கூடிய சென்னை உயர் நீதிமன்றத்தினுடைய மதுரை கிளை, அந்த நீதிமன்றம் இருக்கிறதே பெரிய ஏரியில தான். விழுப்புரம் 4 நாளைக்கு முன்ன பெஞ்ச மழையில மிதந்தது. அந்த புதிய பேருந்து நிலையம் இருக்கிறதே நீர்நிலையில தான். இப்படி பல இடங்களை சொல்ல முடியும். சேலத்தில் இருக்கக்கூடிய புதிய பேருந்து நிலையம் அங்க இருக்கக்கூடிய ஏரியை தூத்து தான் கட்டியிருக்காங்க. அரசாங்கமே நீர்நிலைகளை ஆக்கியபைடு பண்ணி புதிய கட்டடங்களை அல்லது நீதிமன்றங்களை, காவல் நிலையங்களை கட்டும் போது சாதாரண ஏழை எளிய மக்கள் இருப்பதற்கு இடம் இல்லாம நீர்நிலை புறம்போக்கில் கரை ஓரங்கள்ல இருந்தா அவங்கள ஒண்டி அப்புறப்படுத்துறங்கிறது ஏற்புடையதில்லை. ஒட்டுமொத்தமாக தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய நீர்நிலைகளை பாதுகாப்பதற்கு அரசாங்கம் உரிய நடவடிக்கை எடுக்கணுங்கிறது தான் எங்க கருத்து.
சுற்றுச்சூழலை பாதுகாப்பதற்கு தனிநபர் ஒரு ஆள் என்ன பண்ணணும்?
பொதுவாக அரசாங்கம் தான் ஒரு இந்த கொள்கை முடிவு எடுக்கணும். அரசாங்கம் பொதுவாக வந்து மக்கள்கிட்ட, விவசாயிகள்கிட்ட விழிப்புணர்வு கொண்டு சுற்றுச்சூழலுக்கு மிகப்பெரிய இன்னைக்கு கேடாக இருப்பது பிளாஸ்டிக்கு. பொதுவாக பிளாஸ்டிக்கை தடுங்கிறாங்க. சாதாரண கிராமப்புற மக்கள், விவசாயிகள் பிளாஸ்டிக் பையில கொண்டு போனால் அபதாரம் போடுறாங்க. ஆனால் அரசாங்கம் செய்ய வேண்டியது என்ன? அடிப்படையில் அதை உற்பத்தி பண்ணக்கூடிய நிறுவனங்களை முதல்ல மூடணும்ல. அந்த நிறுவனங்களை முடிச்சா யாரும் பயன்படுத்த போறதில்லை. அப்ப அரசாங்கம் தான் இதுல எதா இருந்தாலும் துவங்கணும். சாதாரண ஒரு தனி மனிதன் அரசாங்கம் எடுக்கக்கூடிய நடவடிக்கைக்கு வந்து ஒத்துழைக்கலாம். ஆனா வந்து அரசாங்கம் தானே மேலேருந்து சட்டங்களை இயற்ற முடியும். இப்ப அரசு தான் அதை பத்தியான விழிப்புணர்வை மக்களுக்கு, விவசாயிகளுக்கு, கிராமப்புற மக்களுக்கு உருவாக்கணும். அதற்கான திட்டங்களை அரசாங்கம் கொண்டு வரணும்.
இப்போ இந்த கருத்தரங்கத்தை வந்து நம்ம புதுசாக இப்போ ஆரம்பிச்சிருக்கோம். ஆனால் இது வந்து ஒரு 15 வருஷத்துக்கு முன்னாடி ஸ்கூலில் வந்து சுற்றுச்சூழல் கல்வி, நல்லொழுக்க கல்வி அப்படிலாம் கொண்டு வந்தாங்க. இப்போ இருக்கிற பாடமுறை பாடத்திட்டத்தில் அந்த இதெல்லாம் நிப்பாட்டிட்டாங்க. இதனால் மாணவர்களுக்கு அந்த அறிவே இல்லாமல் போய் சுற்றுச்சூழல் அறிவே இல்லாமல் இருக்குது. அதுக்கு என்ன பண்ணலாம்?
பொதுவாக சமூக விஞ்ஞானங்கிற அடிப்படையில் பள்ளியில் இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு கல்லூரி வரைக்கும் இருக்குது, ஏற்கனவே இருந்தது. இப்போ சில கல்லூரிகளில் அது மாதிரி அதுக்கான முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. அரசாங்கமே அதுக்கான முக்கியத்துவம் கொடுத்து இளம் பிராயத்திலேயே குழந்தைகளுக்கு, மாணவர்களுக்கு சுற்றுச்சூழலை பாதுகாப்பதற்கான முக்கியத்துவத்தை உணர்த்துறது கூட பாடத்திட்டங்கள்ல அந்த மாதிரி பாடத்திட்டங்களை இணைக்கணும், அதற்கான நடவடிக்கை எடுக்கணும். ஏன்னா இன்னைக்கு கல்வி திட்டம் என்பது மாநில அரசாங்கத்தினுடைய கட்டுப்பாட்டில் இல்லை, முழுக்க முழுக்க ஒன்றிய அரசாங்கத்தினுடைய கட்டுப்பாட்டில் இருக்கிறதுனால ஒன்றிய அரசாங்கத்தை பொறுத்த வரைக்கும் தெரியும், கடந்த 10 ஆண்டு காலம் இப்ப மூன்றாவது முறை ஆட்சிக்கு வந்திருக்கக்கூடிய பிஜேபி அரசாங்கம் முழுக்க முழுக்க கார்ப்பரேட் நிறுவனங்களுக்கான அரசாங்கமாக தான் இருக்கு. இந்த சுற்றுச்சூழலை, இயற்கை வளங்களையும் பெரிய அளவுக்கு கொள்ளையடிப்பது யாருன்னு பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய நிறுவனங்கள்லாம், பெரிய பெரிய நிறுவனங்கள், பெரிய கம்பெனிகள் தான் பண்ணுது. எனவே மத்திய அரசாங்கம் அதுக்கான நடவடிக்கைகள் எடுக்கணும். பாடத்திட்டங்கள்ல இது போன்ற சமூக வளர்ச்சிக்கான பாடத்திட்டங்களை கொண்டு வரணுங்கிறது தான்.
கடைசி கேள்வி, இது வந்து சாலை விரிவாக்க பணிக்காக மரங்கள் பல இடத்துல வெட்டப்பட்டுட்டு இருக்காங்க. அதை திருப்பி நடுறதுங்கிறது ஒரு சில இடத்துல நடந்துட்டு இருக்கு, பல இடத்துல நடுறது இல்லை.
ஏற்கனவே இது சம்பந்தமாக உயர்நீதிமன்றத்தினுடைய உத்தரவு தெளிவாக இருக்கு. ஒரு சாலை விரிவாக்கம் என்பது தேவை, இன்னைக்கு அடிப்படை தேவை. வாகன பெருக்கங்கள் வந்திருக்கு. அதை ஒட்டி பல ஆயிரக்கணக்கான நூற்றுக்கணக்கான மரங்களை அப்புறப்படுத்தும் போது ஒரு மரத்தை வெட்டினா குறைந்தபட்சம் 2 மரங்களை நடணும்னு ஏற்கனவே உத்தரவு போட்டிருக்காங்க. பல இடங்கள்ல அதை செயல்படுத்திட்டு இருக்காங்க. ஒரு சில இடங்கள்ல அந்த விதிமுறை மீறப்பட்டதுன்னா அரசு அதை கண்காணித்து உரிய நடவடிக்கை எடுக்கணுங்கிறது தான்.
சென்னை வெள்ளம் வந்து பாடம் கற்றுக்கிட்டோமா?
சொல்லுங்க.
சென்னை வெள்ளம் வந்துச்சு, திருப்பி ரெண்டாவது டைம் வெள்ளம் வந்துச்சு. ஆனால் நம்ம இன்னமும் பாடம் கற்றுக்கிட்டோமா?
இல்லை, இதுவும் அரசாங்கம் இதுக்கான உருப்படியான திட்டங்களை உருவாக்கணும். இப்போ 2030ல் சென்னையில் பல பகுதி மூழ்குங்கிறாங்க. இப்போ 2030ல் தானே மூழ்க போகுதுன்னு அரசாங்கம் கவனிக்காமல் இருந்ததுன்னு வச்சுங்களேன், மூழ்கினப்போ ஒன்றும் பண்ண முடியாது. அதற்கான முன்கூட்டியே திட்டமிடல், அதுக்கான வரைவு திட்டங்கள் அது பூரா செய்யணும். சென்னை மட்டும் இல்லை, தமிழ்நாடு முழுவதும். இப்போ தூத்துக்குடியில் பெரிய வெள்ளம் வந்தது. அப்போ இது மாதிரி இன்னைக்கு வந்திருக்கக்கூடிய நவீன விஞ்ஞான வளர்ச்சியில் ஏற்கனவே இருக்கக்கூடிய காலத்தை விட இப்போ விஞ்ஞான வளர்ச்சி அதிகமாக வந்திருக்கு. அடுத்த 5 ஆண்டு காலத்தில் என்ன வரப்போகுதுன்னு முன்கூட்டியே அறியறதுக்கான விஞ்ஞானம் வரும்போது அதை அரசாங்கம் பயன்படுத்தி கொண்டு உரிய முறையில் மக்களுக்கு விழிப்புணர்வு கொண்டது, அதுக்கான பாதுகாப்பு திட்டங்களை உருவாக்குறதெல்லாம் அரசாங்கம் தான் செய்யணும்.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.